இது பிரான்ஸ் நாட்டில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம் தான் இது. ஒரு ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகி ஒன் ஹவர் ஆகுது. அப்போ விமானிட்டிருந்து ஒரு அறிவிப்பு வருது. என்னென்னா, இந்த விமானத்தில் ஏதோ தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது என்று, எந்த நேரத்திலும் விபத்துக்குள்ளாகலாம், தங்கள் அனைவரும் பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொள்ளுங்கள் என்று ஒரு அறிவிப்பும் வருது. அந்த விமானத்தில் உள்ள அனைத்து பயணிகளும் பயப்படுறாங்க, பதட்டப்படுறாங்க, என்ன செய்வது என்று அறியாமல் அங்கும் இங்கும் ஓடுறாங்க. அந்த பயணிகளுடன் ஒரு பயணியாக அமர்ந்திருக்கும் ஒரு ஆறு வயது சிறுமி எந்த ஒரு பதட்டமும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் அமைதியாக அமர்ந்திருக்கிறாள். அப்பொழுது அந்த விமானத்தில் பயணிக்கும் சில பயணிகள் அந்த சிறுமியிடம் கேட்கிறார்கள், உனக்கு எந்த பதட்டமும் எந்த பயமும் இல்லை ஏன் என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த சிறுமி சிரித்து கொண்டே சிரித்த முகத்துடன் சொல்கிறாள், இந்த விமானம் எக்காரணத்தை கொண்டும் விபத்துக்குள்ளாகாது, இந்த விமானம் காப்பாற்றப்படும் என்று சொல்கிறாள். அதற்கு மற்ற பயணிகள் சொல்கிறார்கள், எப்படி இப்படி கான்ஃபிடென்ட்டாக நீ சொல்ல முடியுது உன்னால் என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த சிறுமி சொன்ன பதில், இந்த விமானத்தை இயக்குவது யார் தெரியுமா? அவர்தான் என்னுடைய தந்தை. என்னுடைய அப்பா கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றுவார் என்று சொன்னார். அந்த சிறுமி சொன்னபடியே விமானத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை கண்டறியப்பட்டு சரி செய்யப்பட்டு அருகில் இருந்த ஒரு ஏர்போர்ட்டில் தரையிறக்கப்பட்டது. அந்த குழந்தைக்கு அப்பா மேலே ஒரு நம்பிக்கையை உண்டாக்குனது யார் தெரியுமா? அதே அப்பா தான். அதாங்க அப்பா இஸ் கிரேட்னு சொல்கிறது.